இந்த நிலைமையார் இவர் இங்கிருந்தார் முன்பே இவர்க்காக அந்தன் கைலை மலை நீங்கி அருளால் போந்து அணிந்திந்தையார் வந்து புவிமேல் அவதரித்து வளர்ந்து பின்பு மண் தொண்டர் சந்த விரைசூழ் புயம் சேர்ந்த பரிசு தெரிய சாற்றுவாம். சுந்தரம சுவாமிகளுக்காகவே அவர் புலவர் வந்திருக்கிறார். அவரும் சுந்தர பெருமானும் இணைகின்ற அந்த செய்தியை நாம் இப்பொழுது சொல்வோம். சேக்கிழார் பெருமான் முன்னேறி சென்றார். இப்போ அந்த திருவொற்றியூர்ல சங்கிரி நாச்சியாரும் சுந்தர பெருமானும் சந்திக்க போறாங்க. அந்த அம்மா என்ன செஞ்சிருக்கு அந்த கோயில்ல அது பார்க்க போறோம். பூ தொடுக்கிற கை அதை பார்ப்போம். அந்த அம்மா எங்கே அவதாரம் பண்ணாங்க?
நம பார்வதீபதயே. சிசபேசா நம பார்வதீபதயே.
நாலாம் குலத்தில் பெருகு நலமுடையார் வாழும் ஞாயிற்றின் மேலாம் கொள்கை வேளாண் மிக்க திரு ஞாயிறு கிழார் பால் ஆதரவு தரும் அகடாராகி பார்மேல் வந்து அவதரித்தார். பார்மேல் அவதரித்தார் ஆளாளம் சேர் கரைமிடற்றார் அருளால் முன்னை அணிந்திதையார். பரமேஸ்வரன் அருளால அணிந்திதையார் என்பது அம்மை பூலோகத்துல ஞாயிறு என்று சொல்லக்கூடிய கிராமம் திருவொற்றியூர் பக்கத்துல. அங்கிருக்கிற ஒரு பெருந்தையார் பேரு ஞாயிறு கிழார். வேளாண் குலத்து நாலாம் குலம். முதல் வந்து பிராமணர்கள், இரண்டாவது சத்திரியர், மூன்றாவது வைசியர், நாலாவது சூத்திரர், வேளாண். அந்த குலத்துல அவதாரம் நாலாம் குலம். ஆகவே ஞாயிறு என்ற ஸ்தலத்துல ஞாயிறு கிழார் என்ற பெருந்தகையாருக்கு சிவபெருமான் அருளால அனிந்திதையார் என்ற பெண் மகவு ஆண்டு அவதாரம் செய்தார். அந்த அம்மா பேரு இப்பொழுது பூலோகத்துல என்ன பேரு பார்ப்போம். மலையான் மடந்தை மலர்பாதம் மறவான் பின் வந்த நெறி தலையாம் உணர் வந்தனைய தாமே அறிந்த சங்கிலியார். அலையார் வேர்க்கன் சீர் மகளிர் ஆயத்தோடும் விளையாட்டு நிலையாயினவ பருவங்கள் தோறும் நிகழ நிரம்புவார். இந்த அம்மா இப்பொழுது திருநாமம் சங்கிலியார், சங்கிலி நாச்சியார். கைலாயத்துல அணிந்ததியார். இங்கே அம்மா அந்த மேல திருநாமம் சங்கிலியார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த அம்மா நாளொரு பொண்ணும் பொழுதொரு மேயுமாக வந்து வருகிறார். ஒரு நாள் தந்தை தன் மனைவியாற்ற தன் மகளுக்கு திருமண பருவம் வந்தாச்சு, நாம் அவன் மணமகன் பார்க்க வேண்டாமா அப்படின்னு அப்பா அம்மா ரெண்டு பேரும் பேசுறத அந்த அம்மா கேட்டாங்க. வடிவு குணமும் தம்ம மகளுக்கு மண்ணூருக்கு இசையும்படியே இந்த பூலகத்துல நல்ல பொருத்தமான மணமகனை நம்முடைய மகளுக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும். அது செல்வந்தர் ஞாயிற்றுக்கிழமை. அப்படி ரெண்டு பேரும் பேசும்போது இந்த சங்கிலியாச்சரை கேட்கிறாங்க. கேட்ட உடனே ஷட்டார்னு ஆமா அந்த அம்மா என்ன சொல்றாங்க, தாயரோடு தந்தையார் பேச கேட்ட சங்கிலியார் எய்யு மாற்றமன்றி இது, தயவு செய்து இந்த பேச்சு பேசாதீங்க. எம்பெருமான் ஈசன் திருவருளே மேய ஒருவர் கூறியது யான்? கைலாயத்தில் இருந்த ஒரு பெருந்தகையாருக்கு உரியவர் நான், வேற யாருக்கும் நீ திருமணம் செய்து வைக்க நீ நினைக்காதீங்க. அந்த அம்மா ஆணித்தரமா சொல்லிட்டு வேறன் விளையும் இது தவிர வேற எதுவும் முடிவெடுத்தீர்களால் விளைவு மோசமா என எடுத்து சங்கிலி நாச்சியார் தன் பெற்றோர் கழிச்சு அந்த பூர்வ ஞான ஞாபகம் இருக்கு. கைலாயத்திலிருந்து வந்தோழராகிய சுந்தர பெருமானை திருமணம் செய்யக்கூடிய அந்த நினைவு இன்னொரு சிவனடியாருக்கு நான் ஆட்பட போகிறேன். எனவே எந்த மணமகனையும் தேர்ந்தெடுக்காதீங்க. சரி, ஒண்ணு செய்ய வழியில் தாங்கி நின்ற தந்தையார் தாயார் பதைத்து பகிர்ந்தெடுத்தார். ரெண்டு பேரும் நடந்தான். ஐயோ, இந்த குழந்தை கல்யாணம் பண்ணாங்குது, ஏதும் உள்ளத்தினாலும் இவனுக்கு என்ன வந்து உடனே மயங்கி விழுந்த அந்த குழந்தை என்ன வந்தது? உடனே நான் வெளியில போட்டு நல்ல பன்னீரை தெளிச்சு கண் திறக்க தாங்கி செய்த விரை பன்னீர் தெளித்து தை வந்து வந்தீங்க வாங்க சிலைகள் வந்தது உனக்கு இங்கே ஏமா அப்படி திரும்பி மயங்கிட்டேன்? பெற்றோரும் ரெண்டு பேரும் கேட்கிறாங்க. உடனே அவர்கிட்ட சொல்றார். அந்த அம்மா சொல்லுது, என்று தம்மை ஈன்றெடுத்தார் வினவ மறைவிட்டு இயம்புவார். இன்று என் திறத்து நீர் மொழிந்தது என் பரிசுக்கு இசையாது. தயவு செய்து கல்யாண பேச்சை என்பார் எடுக்காதீர்கள். வென்றி விளையார் அருள் செய்த ஒருவருக்கு உரியேன் நான். கைலாயத்துல எனக்கு சுவாமி ஒருவரை திருமணம் செய்ய உத்தரவிட்டார், அவருக்கு தான் உரியவன் நான். இனிமேல் சென்று திருவொற்றியூர் அணைந்து சிவனார் அருள் செல்வன். தயவு செய்து என்னை விட்டுருங்க. ஞாயிறுகிற கிராமத்திலிருந்து திருவொற்றியூர் நான் போகணும். அங்கிருந்து எழுத்தையும் பெருமானுக்கு நான் தொண்டு செய்வேன், கல்யாண பேச்சை விட்டுருங்க என்று அந்த குழந்தை ஆணித்தரமா சொன்னார். சரி, இவ்வளவு உறுதியா சொன்ன பிறகு நாம் இதுல செய்யக்கூடாது என்று அவருக்கு சொல்லி நினைச்ச நேரத்துல என்ன நடக்குன்னு பாருங்க. பக்கத்துல வேளாளர் குலத்தை சேர்ந்த ஒரு மணமகனுடைய பெற்றோர்கள் இவருக்கு சங்கிலி நாச்சியார தன் பிள்ளைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று சில பெரியவர்களை தூதுவிட்டார். ஒரு பெண் கேட்பாங்க, அவ்வளவுதான். என்ன நடந்து பாருங்க. சிலரும் சென்று இசைத்தார். போய் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அவருக்கு அவருடைய மகனுக்கு உங்க மகளை திருமணம் பேச வந்திருக்கிறோம், சம்மதமான. தந்தையாரும் அது கேட்டு தன்மை விளம்ப தகாமையினால் ஏதமைவா எய்தா வகை ஒழிந்து போ மொழிந்து போக்க வந்தவங்களுக்கு சூசகமா சொல்லி பொருந்தாது போயிட்டு வாங்க என்று அவர்கள் வழியேற்பட உடனே அவர் அங்கு எய்தாமல் அந்த வந்த பெரியவர்கள் மணமகன் வீட்டுக்கு போறதுக்குள்ள என்ன நடந்து போறார்? தீது அங்கு இழைத்தே இறந்தான் போல் சென்ற விடுத்தார் உடன் சென்றார் மாதராரை பெற்றார் மற்ற அதனை கேட்டு மனமருண்டார். எந்த மணமகனுக்கு பேசினா அவன் ஆள விட்டு இவங்க போய் சொல்றதுக்கு ஆள விட்டார். இவ்வளவு ஒரு உயர்ந்த அந்த அமைப்பார். ஆனா அந்த அம்மையை திருமணம் செய்ய நினைக்க தவறு என்பதை ஒரு செகண்ட கட்டிடுச்சு. எனவே ஐயா, இனி இந்த மாதிரி திருமண வார்த்தையை பேசினா நமக்கு இது வந்துடும் அந்த மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. எனவே இவர் அணங்கு தெய்வ பெண், ஆனால் யாரும் இது பற்றி பேசாதீங்க என்று அந்த சொந்தக்காரங்கெல்லாம் அறிவிட்டாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து இந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல திருவொற்றியூர்ல ஒரு நல்ல இடத்துல ஒரு கன்னிமாடம் அமைத்து திருவொற்றியூர் பெருமானுக்கு நாள்தோறும் பூ அலங்கல் தொடுக்கிற பணியை இந்த அம்மா செய்யணும்னு சொன்னாங்க. உடனே ஞாயிறுகிற ஊர்ல இருந்து அங்க போக முடியாது. அட திருவொற்றியில ஒரு கன்னிமாடம் அமைக்கிறாங்க. பன்னார் மொழி சங்கிலியாரை நோக்கி பயந்தாரோடும் கிளைஞர் தென்னீர் முடியார் திருவொற்றியூரில் சேர்ந்து செல்கதியும் கண்ணார் முதலார் திருவருளால் ஆக கன்னி மாடத்து தன்னார் தடங்குள் அந்நகரில் தங்கி புரிவீர் தவம் என்று. இந்த கன்னி மாடத்துல இருந்து நீ சிவபெருமான் நோக்கி பூஜை பண்ணி தவம் பண்ணிட்டு அவர்களே ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த அம்மாவுக்கு தான் விரும்புது. பெற்றதாதை சுற்றத்தார் பெருசே முடியார் விதியாரை மற்ற செயலொன்று அறியாது மங்கையார் சங்கிலியார் தாம் சொற்ற வண்ணம். என்ன அங்க ஒன்று விடுங்கன்னு அந்த அம்மா கேட்ட உடனே பெற்றோர்கள் மனசு முதல்ல மனம் வருத்தப்படுறாங்க. இனி அந்த அம்மையினுடைய சொல்லுக்கு மாறா நடக்கூடாது. சொற்ற வண்ணம் செய்ய துணிந்து துதைந்த செல்வத்தொடும் புறங்கள் சுற்ற சிலையார் திருவொற்றியூரில் கொண்டு சென்று அணிந்தார். இப்பொழுது திருவொற்றியூர்ல ஒரு அழகான கன்னிமாடம், அப்பெருமானுக்கு தொண்டு செய்வதற்கு ஒரு அழகான கன்னிமாடம் அந்த கோயில் பக்கத்திலே அமைக்கிறார்கள். இந்த அருமையான கன்னிமாடத்தை இருந்துக்குமா, உனக்கு எப்பொழுதுதான் உதவி வேணுமோ நாங்க செய்யறோம். பெற்றோர் அந்த அம்மையாருக்கு வேண்டிய பாதுகாப்பான தோழிகளெல்லாம் அமைத்து தாங்க இருக்கிற கண்கள் கண்ணீர் வழிய பெற்றோர்கள் பிரிந்தார்கள். ஞாயிறுங்கிற கிராமத்துக்கு ரெண்டு சங்கிலி நாச்சியார் திருவொற்றியூர்ல ஒரு கன்னிமாடத்துல தோழிகளோட என் பெருமானுக்கு தொண்டு செய்து கொண்டு இருக்கிறார். அப்பொழுது சுந்தர பெருமான் இவரை ஒரு நாள் திருக்கோயிலுக்கு வரும்போது சந்திக்கிறார். அந்த காட்சியை பார்த்துட்டு திருக்கல்யாணத்தை பிறகு பார்க்கலாம். காதல் புரிந்து தவம் புரியும் கன்னியார் அங்கு அமர்கின்றார் பூதநாதர் கோயிலினில். காலம் தோறும் புக்கிரஞ்சி நீதி முறைமை வழுவாது தமக்கு நேர்ந்த பணி செய்ய சீத மலர்பூ மண்டபத்து திரைசூழ் ஒருபால் சென்றிருந்து. கோயிலுக்கு பக்கத்துல ஒரு மண்டபம், மண்டபத்தை திரை போட்டு திரைக்குள்ள உட்காந்து அம்மா பூ கட்டுறாங்க. யாரும் பார்த்துருக்க திரைக்குள்ள அந்த மாதிரி. பண்டு கைலை திருமலையில் செய்யும் பணியின் பான்மை மனம் கொண்ட உணர்வு தலை நிற்ப. ஒரு காலத்துல உமாதேவியாருக்கு பூக்களை கைலாயத்துல பறித்து கொண்டு மாலை கட்டி போட்ட அந்த உணர்வு இப்ப அந்த அம்மா வந்துருச்சு. சங்கிலியாச்சார் பண்டு கைலை திருமலையில் செய்யும் பணியின் பான்மை மனம் கொண்ட உணர்வு தலை நிற்ப குலவு மலர் மென் கொடி அணையார் வண்டு மருவும் திருமலர் மென் மாலை காலங்களுக்கு ஏற்ப. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாலையை அழகா அந்த அம்மா சமைக்கிறார்கள். அண்டர் பெருமான் முடிச்சாத்த அமைத்து வணங்கி அமரும் நாள். அப்படி அற்புதமான மாலைகளை சிரசுல, அதுக்கு அந்த சிரசுல அணிகிற மாலைக்கு ஒரு பேரு, கழுத்துல அணிகிற மாலைக்கு பேரு, இடுப்புல அணிய ஒவ்வொரு அந்த மாலைக்கு ஒவ்வொரு பேரு, அதுக்கேற்றபடி மாலைகளை அம்மா அழகா கட்டுறாங்க. ஒரு நாள் அந்தி வண்ணத்து ஒருவர் திருவருளால் வந்த ஆரூரர். பரமேஸ்வரன் திருவிழால சுந்தர சுவாமிகள் வழக்கம் போல திருவாரூர் கோயிலுக்கு வர. அந்தி வண்ணத்து ஒருவர் திருவருளால் வந்த ஆரூரர் கந்தமாலை சங்கிலியார் தன்மை காதல் மனம் புணர வந்த பருவம் ஆதலார். பரமேஸ்வரன் யானை சங்கிலியாச்சார திருமணம் செய்ய வேண்டிய காலம் வந்துருச்சு. வகுத்த தன்மை வழுவாத முந்தை விதியார் வந்து ஒரு நாள் முதல்வர் கோயிலுள் புகுந்தார். கோயிலுக்குள்ள வந்தா அந்த பூமண்டபத்து பக்கத்துல வந்துட்டார்.
நம பார்வதீபதயே. சிசுவேசா நம பார்வதீபதயே.
அண்டர் பெருமான் அந்தணராய் ஆண்ட நம்பி அங்கணரை பண்டை முறைமையால் பணிந்து பாடி பரவி புறம் போந்து தொண்டு செய்வார் திருத்தொழில்கள் கண்டு தொழுது செல்கின்றார். திருக்கோயில் வழிபாடு செய்தா அப்படி வெளியே வர அப்பப்ப அங்க எல்லாம் பல அடியார்கள்லாம் தொண்டு செய்திருக்கான், அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வர பாஷமா அந்த வேண்டாம் பூமண்டபம் வந்துருச்சு.
புண்டரிக தடநிகர் பூம் திருமண்டபத்தின் உள் புகுந்தார். இது என்ன மண்டபம்? இது புஷ்ப மண்டபம். அப்படியா? பூக்கள் விட்டுறாங்களோ சாமிக்கு? அந்த மண்டபத்துக்குள்ள புகுந்தார். அங்க அன்பு நாரா அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க பலம் தொடுத்து அலர் தொடுத்தே என்பு உள்ளு உருகும் அடியாரை தொழுது நீங்கி வேறிடத்து முன்பு போல திரை நீக்கி முதல்வர் சாத்தும் பணி கொடுத்து மின்போல் மறையும் சங்கிலியார் தம்மை விதியால் கண்ணுற்றார். விதியால் கண்ணுற்றார். பரமேஸ்வரர் அருள் கூட சங்கிலி நாச்சியார் சாமி கண்கள் தெரிகிற காட்சிகளை வரலாற்று. இந்த அம்மா பரமேஸ்வரனுக்கு அஞ்செழுத்து மாலை தொடுக்குதான். அந்த மாலைக்கு நார் எதுன்னு கேட்டா அன்பு. அன்பு நாராக வச்சு ஐந்தெழுத்துங்கிற மாலையை தொடுக்கிற உள்ளமுடைய சங்கிலி நாச்சியார். அன்பு நாரா அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க அலர் தொடுத்தே என்பு உள்ளொருகும் அடியாரை தொடுத்து நீங்கி வேறிடத்து முன்பு போல திரை நீக்கி இவ வந்த நேரத்துல அந்த அம்மா சுவாமிக்கு மாலை கொடுக்கறதுக்காக திரையை நீக்கிட்டு வெளியே வந்துருச்சு. சங்கிலிநாச்சியார் வெளியே வர இவர் எதுக்கு வந்தார்? திரை நீக்கி முதல்வர் சாத்தும் பணி கொடுத்து அந்த மாலையை கொடுத்துட்டு அம்மா தாக்கம் மின்னல் போல திரை விட மின்போல் மறையும் சங்கிலியார்தமை விதியார் கண்டு அவைகளும் தக்க. இது எப்போ தரிசனம் செய்து முடிச்ச பிறகுதான் நடக்கிறாதீங்க. என்ன கோயிலுக்குள்ள போகும்போது என்ன நம்மள மாதிரி ஆளுதான் திரும்ப வீட்டுக்கு வந்துடும். ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. கோயிலுக்குள்ள பார்ப்பான் அவர் கோயில் தரிசனம் மின்போல் மறைங்க மின்னல் போல அம்மா டக்கு தலை போயிட்டேன். ஒரு செகண்ட் அப்படியே பழைய நினைவு. சங்கிலிநாச்சியார் திரு கண்ணை கண்ட காட்சி மனதை விட்டாகல. கோபாமுத்தும் சுரும்பேரா கொடுமன் முகையும் அணையார் சேவார் கொடியார் திருத்தொண்டர் கண்டபோது சிந்தை நிறை காவாதார் போர் போய் வீட தம்பால் காமனார் துறந்த பூவாழிகள் வந்து உறவீழ தரியார் புறமே போந்திருப்பார் போந்துரைப்பார். அப்படியே அந்த அணையின் மீது மனம் காதல் கொள்கிறது, ஆசை கொள்கிறது. அப்பொழுது மன்மதன் அப்படியே அம்புகிறார். கோயில் வெளியே வர என்ன பரிசு என்று அறிவறிதாம். நீ என்ன நடந்து எனக்கு ஒண்ணும் புரியலையே. இங்கோர் மருங்கு திரைக்குள்ளார். இந்த மண்டபத்தில் ஒரு போட்டுட்டு அதுக்குள்ள பொன்னையும் பொன்னும் மணியும் அடர்ந்த ஒளி அமுதில் அளாவி புதிய மதி தன் நீர்மையுள் தன்னுள் நீர்மையால் குழைத்து சமைத்த மின்னு கொடி போல்வார். ஒரு மின்னல் கொடி போன்ற ஒரு பெண் என்னை உள்ளம் தெரிவித்தார் யார்கள் என்று எம் அங்கு எம்புதலும். இந்த அம்மா யாரு? திரைக்குள்ள போய் சடார திரையை போட்டு என் உள்ளத்தை தெரிவித்த இந்த அம்மா யார்? பக்கத்தில் ஒரு அடியார் அங்க அழகா சங்கிலி நாச்சியாருடைய பெருமையை அடியார்கள் எப்படி சொல்றாங்க பாருங்க. அருகு நின்றார் விளம்புவார் அவர்தாம் நங்கை சங்கிலியார் பெருகும் தவத்தார் ஈசர் பணிவேணும் கன்னியார். ஈசன் பணிவேணும் கன்னியார் பெருகும் தவத்தார் ஈசன் பணிவேணும் கன்னியார் என்ன இகவ இருவரால் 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 இப்பிறவியை எம் பெருமான் அருளார் எய்துவித்தார். மாறுமும் பறவை ஒருத்தி இவள் மற்றை அவளாம் என மருண்டார். அப்படியா சங்கிலி நாச்சியாரா? இருவராலும் நான் கைலாயத்தின் பூலோகத்துக்கு வந்தேன். ஒருவர் பரவை நாச்சியார், மற்றொரு இவரைத்தான் இருக்கணும். எத்தனையோ ஆலயங்களுக்கு பெருக்கார இந்த மாதிரி மனம் அவருக்கு தெரிந்தலையே.
ஆனா ஓயாம பரவ நாச்சியாரை பத்தி தானே வருது பாட்டுல.
இதுல சங்கிலி நாச்சியாருக்கு முன்னை நினைவு முழுக்க இருக்கிறது. பரவைநாச்சியார் அப்படி இல்லை. பரவைநாச்சியார் திருமணம் செய்கிற சமயத்துல கைலாயத்திற்கு தாம் வந்தோம் என்ற உணர்வை அங்கே ஏற்படுது. சங்கிலி நாச்சியார் அப்படின்னு திருமணம் பேச முற்படுகிற போதே நான் பரமேஸ்வரன் அடியாருக்கே நான் மரணம் செய்வேன் என்று அந்த அம்மா ஆணித்தரமா சொன்னார். அந்த நிலை இப்போ வந்தாச்சு. ஆகவே இந்த அம்மையார் யார் என்று கேட்ட உடனே நிச்சயமாக கைலையில் வந்த மற்றொரு பெண் ஒருத்தி என்று தீர்மானம் பண்ணிட்டார். மின்னார் சடையார் தமக்கு ஆளா விதியார் வாழும் எனை வருத்தி தன்னார் அருளால் வரும் பேரு தவத்தால் அணையா வகை தடுத்தே என்னார் உயிரும் எழில் மலரும் கூட பிணைக்கும் இவள் தன்னை பொன்னார் இதழி முடியார் என்பார் பெறுவேன் என்று போய் புக்காரே. இந்த அம்மா மலர மந்திரம் பிணைக்கல, என் உயிரை சேர்த்து பிணைச்சு. அம்மா நேர போவேன் திருவொற்றியூர் பெருமான்கிட்ட சொல்லிட்டு இந்த அன்னையை நான் அடைவேன். ஒரே வார்த்தை, பொன்னாறுதலை முடியாதால் பெறுவேன். இவர் போய் சென்னையில போற அம்மா என்னை கல்யாணம் பண்ணிக்கொண்டு அவங்க கேட்கல. நல்லா காணிக்கணும். எதுவுமே எப்பவுமே பரமேஸ்வரன் முன்னாதான் இருக்கும். நேரடியா அதை பார்த்துட்டு போண்டா. எனக்கு தெரியும் எந்த விஷயம் தான். ஏதாவது வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு யார் காரணமா அவன்கிட்ட போகக்கூடாது.
சிவபெருமான் போய் மாசாமிஸ்ட்டு போய் வரணும். சாமி இந்த பக்கத்து வீட்டுக்காரன் பொழுதன்னைக்கும் கடப்பாறை கொண்டு என் வீடு இடிச்சுட்டே கிடக்கான், அவன்கிட்ட போய் சண்டை போடக்கூடாது. நேரம் மாசிராமேஸ்வரர் போயிச்சிடும். அவர் ஒரு கை பாதம் பார்த்துருவார். அதான் முறை. இங்க அப்படியே செய்ய பாருங்க, சங்கிலியாச்சாரியர் மண்டபத்துக்கு போய் வாசல்ல உட்கார்ந்து கேட்கல முறை திரு ப்ராப்பர் சேனல் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. யார் மூலமா கூட அங்க போயிட்டார். பொன்னாரத்து இதனை சடைமுடியார் வார் பெறுவேன் அவர்கிட்ட போய் நான் வாங்கினேன் என்று நேர போறார். சாமி முன்னால் போறார். மலர் மேல் அயன் நெடுமானும் வானு நிலனும் நிலனும் கிடைத்து அறியார் இலவு மலரும் திருமுடியும் நீடும் கடலும் உடையாரை உலகமெல்லாம் தாம் உடையாராயும் ஒற்றியூர் அமர்ந்த இலகு சோதி பரம்பொருளை இறங்கி முன்னின்று ஏத்துவார். உடனே திருன்னு உள்ள போறார். எம்பெருமான் சனி போறார். என்ன சொல்ல போறார் பாருங்க. மங்கை ஒருவால் மகிழ்ந்ததும் அன்றி, பரமேஸ்வரா நீ நல்ல சரியான கடவுளியா, இடது பக்கத்துல உமாதேவி வச்சிருக்க, இது காணாதுன்னு ஜடாபாரத்துல கங்கை தேவி வச்சிருக்க, கங்காதேவி வச்சிருக்க. மங்கை ஒருவார் மகிழ்ந்ததும் அன்றி மணி நீள் முடியின் கண் கங்கை தன்னை காத்து அருளும் காதல் உடையீர். குறிப்பு பரமநாச்சியார், இது இரண்டாவது சங்கிலி நாச்சியார், உமாதேவியார் அந்த கங்கா நதி அப்படி அப்படி சொல்றார். அடியேனுக்கு இங்கு நுமக்கு திருமாலை தொடுத்து என் உள்ளம் தொடையமிழ்த்த திங்கள் வதன சங்கிலியை தந்து என் வருத்தம் தீரும் என. பரமேஸ்வரா, சங்கிலி நாச்சியாரை எனக்கு தந்து என் வருத்தத்தை நீர்தான் தணிக்கணும். ஒரே பொறுப்பட்டார். உடனே சாமி என்ன பண்ணாரு இருப்பாங்க. சாமி என்ன சொல்ல போறார்? அன்னலார் முன் பலவும் அவர் அறிய உணர்த்தி புறம்பு அணிந்து எண்ணமெல்லாம் உமக்கு அடிமையாம் ஆமார் என்னும் என் நெஞ்சில் தென்னமெல்லாம் உடைவித்தாள் செய்வதொன்றும் அறியேன் யான் தன்னிலாம் என்னுடைய பவள சடையீர் அருளும் எனத் தளர்வார். பரமேஸ்வரா, நீதான் அருள் பாலிக்கணும், எனக்கு வேற யாரும் துணை இல்லை என்று அந்த இடத்துல சாமி முன்னால ஆணித்தரமா சொன்னார். உடனே சாமி என்ன பண்ணாரு பாருங்க. அன்பர் தமக்கருணன் அன்பா நினைந்து நினைந்து அழிய உம்பர் உய உலகுய வேலை ஓல வேலை விடமுண்ட தம்பிரானார் வந்துண்ட தம்பார் வீதி. சுவாமி உடனே அவருக்கு காட்சி கொடுக்கிறார். சுந்தர சாமி என்ன சொல்றார் பாருங்க. சங்கிலியை இம்பர் உலகில் யாவருக்கும் எய்த ஒன்னா இருந்தவத்து கொம்பை உனக்கு தருகின்றோம், கொண்ட கவலை ஒழிக என்ன. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
மகாதேவா.
ரொம்ப அருமையா சுவாமியுடைய திருவாக்கு பத்திரா. என்பர் உலகில் யாவருக்கும் எய்த ஒன்னா சங்கிலி நாச்சியார வேற யாரும் அணுக முடியாது இந்த உலகத்துல. சங்கிலியை இருந்தவத்து கொம்பை மேலான தவம் செய்கின்ற அன்பு கொம்பு போல பெண்மணியா அந்த அம்மையை, அந்த சங்கிலி நாச்சியாரை உனக்கு தருகின்றோம் கொண்ட கவலை ஒழிய. சரி, ரொம்ப கவலைப்படாது, வந்து சாமி. அடுத்த பாட்டோட இந்த நிகழ்ச்சி முடிக்கிறோம். அன்று வெண்ணெய் நல்லூரில் வலிய ஆண்டு கொண்டருளி ஒன்றும் அறியா நாயேனுக்கு உறுதியளித்து உயிர் காக்க இன்றும் இவளை மனம் புணர்க்க ஏன்று நின்றீர் என போற்றி மன்றல் மலர் சேவடி இணைக்கு வணங்கி மகிழ்ந்தார் வன்தொண்டர். அரகரம பார்வதி பதையே அரகர மகா தேவா. அந்த வெண்ணெய்நல்லூர்ல வந்து தட்டாக்குண்டி இன்று அதுபோல செந்தில் நாச்சியாரனை தருவதற்காக நீர் எல்லா விதமான அருளையும் செய்ய தயாராகிருக்க இந்த மகிழ்ச்சியோடு கவலை நீங்கி வணங்கி மகிழ்ந்திருந்தார் கொண்டார் என்ற அளவோடு இன்றைய சிந்தனையை நாம் நிறைவு செய்வோம். அடுத்த சிந்தனையில திருக்கல்யாணத்திற்கு அடிப்படையாக சில அருமையான சபதங்கள்லாம் நிகழ இருக்கிறது. அதை சேக்கிழார் பெருமான் திருவாக்கின் மூலமாக ஒவ்வொரு பாசுரத்தையும், இந்த இடம் உயர்ந்த இடம், அதனால ஒவ்வொரு பாசுரமா படிக்கிறேன். அதெல்லாம் நீங்க எல்லாம் அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும். எல்லா பாட்டையும் படிக்காதேன்னு நினைச்சேன். ஆனா இந்த அருமையான பகுதி அதுல இன்னும் அடுத்த இடத்துல சங்கிலி நாச்சியார்கிட்ட போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக சிவபெருமான் காட்சி கொடுத்து சுந்தர பெருமையை அம்மாட்ட சொல்ல போறாங்க. வந்தது யார் தெரியுமா என்று இந்த அம்மாவுக்கு சுந்தர பெருமையை சொல்ல போறார். அந்த பாடல் அற்புதமான பாடல். ஏன் சுந்தரம் சுவாமி வந்து நாம் வழிபடக்கூடிய இதே தெய்வம் என்பதற்கு அந்த ஒரு பாடல் போதும். அதை நாம் அடுத்த சிந்தனையை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி இப்பொழுது சுவாமி உறுதிமொழி கொடுத்தார் என்ற அளவோடு சிந்தனை பண்றோம். இப்பொழுது திருவொற்றியூர் பெருமானுக்கு அடுத்த கடமை சங்கிலிநாச்சியார் இருப்போம். அந்த அம்மா மனசை சமாதானப்படுத்தி அந்த அம்மாட்ட சம்மதம் கேட்கணும். இவ்வளவு பெரிய பொறுப்பு பரமேஸ்வரன் வந்துருச்சு, என்ன செய்ய போறார் பார்க்கலாமே என்று சொல்லி இந்த அளவிலே நிகழ்ச்சியை நிறைவு செய்யும். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. துயதோர் மறைகளாலும் துதித்திடற்கு அரிய செவ்வேல் செய்யவேர் அடிகள் வாழ்க சேவலும் அன்றும் வாழ்க மெய்யசோர் மார்புகின்ற வேற்படை வாழ்க நான் பொயில் சீர் அடியார் வாழ்க வாழ்க இப்புவனம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். அரரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிற்றபேசா.
ஸ்ரீ கார்த்திகே நாம சங்கீர்த்தனம் சுசுப்பிரமணியம். ஸ்ரீ வள்ளிகாந்த ஸ்மரணம் சுசுப்பிரமணியம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.